குடும்பங்களை ரப்பே ரஹ்மானே ஆணின் பக்கம் ஒப்படைத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த ஆண்களுக்கு ஆபியத்தை கொடுத்து ரப்பே ரஹ்மானே அவர்கள் சம்பாத்தியத்தில் மனைவி மக்களை, தாய் தந்தையை, உடன்பிறப்புகளை, உற்றார் உறவினர்களை, முழு உம்மத்துகளை ரப்பே ரஹ்மானே பாதுகாக்கக்கூடிய வல்லமையுள்ள ஆபியத்தான ஹலாலான ரிசுக்கை கொடு ரப்பே. இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பவர்களுக்கு மென்மேலும் பெருக்கு முதலை கொடுத்து விடு யா அல்லாஹ். சதக்காவை வாரி வழங்கக்கூடியவர்களுக்கு மென்மேலும் ரிசுக்கின் பரக்கத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன்னுடைய இரக்கத்தை கொண்டு யா ரப்பே ரஹ்மானே எங்களையும் ஹாஜிகளாகவே வாழ வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ்ஜை வீட்டுக்கு செய்து விட்டு வந்து பல வருடங்கள் ஆனாலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் ஹாஜிகளின் லிஸ்டில் எங்க பேர் வந்து கொண்டே இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அதை புதுப்பித்துக் கொண்டே நாங்கள் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் துஆவாக ஆக்கிவிடு யா அல்லாஹ், அமலாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். உன்னுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களில் சேர்பவர்களுடன் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். நபிமார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், சித்திக்கின்கள், முத்தகீன்கள், ஒலிமார்கள், குத்துபுமார்கள் அனைவர்களுடன் ரப்பே ரஹ்மானே நாங்கள் முசாவா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். பெண் வலிமார்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாயா அல்லாஹ். சொர்க்கத்தின் தலைவியே எங்கள் பாத்திமுத்து ஜோஹரார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் ரப்பே. அவர்களுக்கு முன்னால் நாங்கள் சலாம் கூறக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களுடைய முந்தானை பிடித்துக் கொண்டே நாங்கள் ஒன்றாக சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ ஒவ்வொருவர்களின் பேர் சொல்லி அழைப்பாயா அல்லாஹ். எங்கள் பெயரை அதை எழுதி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைகளுக்கும் இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். உலக தாய் தந்தைகளுக்கும் பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். எங்கள் கணவருடைய தாய் தந்தைகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், கல்வி அறிவை ரப்பே ரஹ்மானே சிறந்த முறையில் பிள்ளைகளுக்கு கொடு யா அல்லாஹ். அந்த படிப்பை கொண்டு, அந்த ஓதலையை கொண்டு, அந்த இல்மை கொண்டு அவர்கள் உலகத்திலும் பேர் பெற வேண்டும் யா அல்லாஹ், மறுமையிலும் பேர் பெற வேண்டும் யா அல்லாஹ். ஒரு பிள்ளை ஓதி அமல் செய்து விட்டால் அந்த தாய் தந்தையை ஒப்புக்கொண்டேன் என்று கூறுகிறாயே யா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சந்ததிகளையும் சேரு யா அல்லாஹ்.
எந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்திலும் நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்தில் நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களான உம்மஹத்துல் மூமினின் தாய்மார்களுடன் நாங்கள் உரையாட வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள சொர்க்கத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் உன்னிடம் கேட்கப்படும் ஒரு துவாய் கூட வீண் போகாது என்று கூறியிருக்கிறார்கள் ரப்பே. அதை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். நம்பி உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். மஜ்லிஸாக அமர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். வேலை செய்துவிட்டு கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய வேலையை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். சிறந்த வேலைக்காரர்களாக எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். நீ கூலி கொடுக்கும் போது சிறந்த வேலையாளுக்கு நான் கூலி கொடுக்கிறேன் என்று நீ மனம் மகிழ்வுடன் கொடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய துவாக்களை எல்லாம் முஸ்தஜாபாவான துவாவாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தாங்க முடியாத சுமையை நீ கொடுக்க மாட்டாயா அல்லாஹ். கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களால் தாங்க இயலாது யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். அவசரக்காரர்கள் யா அல்லாஹ். அறியாமைக்காரர்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து நல்லொருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் நோயை நீக்கி, கவலையை நீக்கி, கண்ணீரை துடைத்து, துன்பத்தை நீக்கி, துயரத்தை நீக்கி, மனதை சுக்கூனாக்கி, ராகத்தென்ற வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் கபரிலும் தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாளில் மீதமுள்ளதை ரப்பே ரஹ்மானே வணக்க வழிபாட்டிலே கழிப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்து பாதுகாத்து, கடனில் இருந்து பாதுகாத்து, கவலையில் இருந்து பாதுகாத்து, உலக நெருக்கடி, கபரின் நெருக்கடி, மறுமையின் நெருக்கடியில் இருந்து பாதுகாத்து எங்கள் அனைவரையும் ரப்பே ரஹ்மானே அரிசி நிழலில் ஒன்று கூட்டி விடியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள வாழ்க்கையை நாங்களும் வாழ்ந்து பிறருக்கும் கற்றுக் கொடுத்து எங்கள் சந்ததிகளும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தின் பொருட்டினால், எங்கள் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், அனைத்துக்கும் மேலான உன் கருணையின் பொருட்டினால் எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்தை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்த அருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கோரிக்கைகள் அநேகம் உள்ளது ரப்பே. மன அசைவை நீ அறிந்தவன் நீ அல்லாஹ், நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுப்பாய் தானே ரப்பே, கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் தந்து உதவு யா அல்லாஹ். இந்த முஸ்தஜாபாவான துவாவாக எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.